வணக்கம், dollar city news. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். திருப்பூருக்கு மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் piyush goeal அவருங்க வந்திருந்தாங்க. அவங்கள நம்மளுடைய திருப்பூர் தொழில்துறையினர் எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி fieo தலைவர் மிஸ்டர் sakthivel சார் தலைமையில எல்லாருமே அவரை சந்திச்சு, மிஸ்டர் பியூஷ் கோயலை சந்திச்சு அவங்களுடைய நம்மளுடைய கோரிக்கை என்ன, என்ன விவரங்கள் எல்லாமே சந்திச்சு பேசியிருக்காங்க, மனுக்களை கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமா நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கமான teama அமைப்பின் சங்க தலைவர் மிஸ்டர் MP Muthurathinam அவர்கள் அவர் அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டாரு. அதை பத்தி அவர் நம்ம கூட லைன்ல இருக்காரு, அவர் பேச போறாரு. சார் வணக்கம். இந்த கூட்டம் எப்படி நடந்துச்சு, உங்க கருத்துக்கள் என்ன, பகிர்ந்துக்குங்க.
வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல பப்பீஸ் ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் piyush goeal வந்து நேரடியா வந்தார் திருப்பூருக்கு. அவர் திருப்பூருக்கு வந்த காரணம் அதை ஏற்படுத்தி யாருன்னா நம்ம fieo தலைவர் சக்திவேலுங்க. ஃபர்ஸ்ட் அவருக்கு நாம் வந்து அதுக்கு நன்றி சொல்லணும். எப்படி அப்படின்னா, திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக வந்து பல்வேறு பிரச்சனை தொழில் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் வந்து செய்ய முடியாத அளவு ஒரு 60% சிறு குறு தொழில் வந்து பாதிக்கப்பட்டுள்ளதுங்க. இருக்கு 30% கம்பெனி மட்டும்தான் வந்து கொஞ்சம் தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்க மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து திருப்பூர் வந்து ஒருங்கிணைத்து அதாவது வந்து இது வந்து மேல sakthivel செஞ்சது வந்து இது வந்து பெரிய வந்து திருப்பூருக்கு பெரிய ஒரு ஒரு நல்ல நிலையை வர மாதிரி ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்துருக்காருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் மீண்டும் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எப்படி அப்படின்னா, மத்திய அரசு இங்க வர சொல்லி அவர் தலைமையில எல்லா அமைப்புகளும் வர சொல்லிங்க, இந்த தொழில் உள்ள பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நாங்க எல்லா அமைப்புகளும் கொடுத்தோம். அது போக வந்து piyush goeal அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு வந்து ஒரு பெரிய அளவு எனர்ஜியை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காரு. இந்த தொழில் வந்து மிக பெரிய லெவல்ல அந்த தொழில் வந்து மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, fta வரியில்லா ஒப்பந்தம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து UAE பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அடுத்து ஆஸ்திரேலியா பண்ணியிருக்காங்க. வர தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா UK வந்து வரியில்லா ஒப்பந்தம் fta பண்றதுக்குள்ள வாய்ப்பு உருவாயிடுச்சுனாங்க. அடுத்து கனடா. இப்படி இந்த வரியில்லா ஒப்பந்தத்தை வந்து ஏற்படுத்துறது வந்து இது திருப்பூருடைய பெரிய நீண்ட நாள் ஒரு கோரிக்கையா இருந்ததுங்க. அதை வந்து இப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, பஞ்சு நூல் ஏற்றுமதி வந்து தடை செய்ய கோரி நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். பல்வேறு பிரச்சனை வச்சு மையப்படுத்தி கொடுத்துருக்கோம். அது எல்லாமே அவர் வந்து கூர்மையா அதை கவனித்து அதை சரி செய்யறதுக்குண்டான வாய்ப்பு வந்து உருவான மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து அமைச்சர் பார்த்தீங்கன்னாலும் அவர் வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்காரு. இந்த தொழில் அனுபவங்களும் இந்த தொழிலை மேம்படுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விளக்கமா அவர் சொன்னாருங்க. அதனால வந்து இப்ப இருக்கும் நிலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பல்வேறு பிரச்சனைகள் நம்ம சிக்கி சீரழிஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஆனா வருங்காலத்துல வந்து இந்த தொழில் வந்து ஒரு சிறப்பான இடத்தை வந்து கண்டிப்பா பிடிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை நிறைய இருக்கு. அதுக்குண்டான முதல் படிதான் இன்னைக்கு நடந்த இந்த திருப்பூர் ஒருங்கிணைத்து திருப்பூர் தொழில்துறையெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பார்த்தது ஃபர்ஸ்ட் டைமுங்க. ஏன்னா இது மாதிரி என்ன நடந்தது அப்படின்னா, யாருக்கு வசதி இருக்குதோ, எந்த அமைப்புகள் வந்து வசதி படைத்தார்களோ அந்த அமைப்புகள் தான் போய் மத்திய அரசை பார்க்கறது, தவறான வழிகாட்டுறதுனால வந்து இந்த தொழில் பாதிச்சிருக்குதுங்க. அதாவது எப்படின்னா, திருப்பூர் பின்னலாடை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 9 வகையான ப்ராசஸிங் இருக்கு. மில்லில் ஆரம்பிச்சு டிரான்ஸ்போர்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் இருக்குதுங்க. இது வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குறது வந்து ஒரு மேனுஃபேக்சர் உற்பத்தியாளர் மட்டும்தான். அந்த உற்பத்தியாளர் வந்து ஏற்றுமதியாளராகவும் இருக்கலாம், உள்நாட்டு வியாபாரிகளாகவும் இருக்கலாங்க. அவங்களுக்கு உருவாக்கப்பட்டதுதான் இத்தனை job ஒர்க்கர்ஸ் நிறுவனங்கள், ஸ்பின்னிங் மில்ல இருந்து நிட்டிங், டையிங் எல்லாமே. ஆனா வந்து இந்த போன காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அதுல வந்து சில அமைப்புகள் மட்டும் மத்திய அரசோட போய் நேரடியாக சந்திச்சு அவங்க சுயநலத்துக்காக வந்து மத்திய அரசு வந்து அவங்க பயன்படுத்திட்டாங்க. அதனாலதான் வந்து இந்த தொழில் வந்து இன்னைக்கு வந்து தொழிலுக்குண்டான பஞ்சு இன்னைக்கு இல்லாம நாம வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ற மாதிரி ஒரு அவல நிலை ஆயிருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து எப்படின்னா, இது ஒட்டுமொத்த ஜவுளித்துறை சேர்ந்தவர்கள் வந்து தீர்மானங்களை கொண்டு போய் மத்திய அரசு கொடுத்தா, மாநில அரசு கொடுத்தா கண்டிப்பா இந்த தொழிலை வந்து வளமாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகுங்க. இது வந்து சில அமைப்புகளை வந்து அவங்க தன்னை முன்னிறுத்துறதுக்காகவும் தன் சுயநலத்துக்காக பயன்படுத்திட்டாங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு இந்த அளவு பாதிச்சிருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து திருப்பூர்ல வந்து முதல் முறையாக வந்து எல்லா அமைப்புகளும் கூப்பிட்டு ஒரு பொதுவான ஒரு ஒரு மத்திய அரசு தலைமையில ஒரு பொதுவான ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு sakthivel அண்ணன். அதுக்கு அவருக்கு நான் வந்து மீண்டும் என்னுடைய teama அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா வரும் காலத்துல வந்து இந்த தொழில் சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறது 100% வந்து ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு.
உண்மைதான் சார், நீங்க சொல்றது வந்து 100% உண்மை. ஏன்னா நேற்று கோவையில வந்து தொழில் கண்காட்சி திறந்து வைக்கிறதுக்காக தான் நம்முடைய ஜவுளித்துறை மத்திய அமைச்சர் வந்திருந்தாரு.
அந்த கோவைக்கு வந்தவரை வந்து இன்னைக்கு திருப்பூருக்கு ஸ்பெஷலா திருப்பூர் ஏற்றுமதிகளை சந்திக்கவும் தொழில்துறையினர் சந்திக்கவும் நம்மளுடைய fieo தலைவரும் நம்முடைய ஏற்றுமதி சங்கத்தின் நிறுவன தலைவரும் கௌரவ தலைவரும் மிஸ்டர் sakthivel சார் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சார், இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி எப்படின்னா, நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம அந்த நூல் விலை உயர்வு, பஞ்சு விலை உயர்வு சிக்கல் அப்படிங்கிற ஆரம்பிச்சதுல இருந்து இந்த போராட்டம் ஆரம்பிச்ச உடனே மத்திய அரசு முதல்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா இறக்குமதி வரை குறைச்சாங்க இல்லைங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு டீம் மாதிரி போட்டு cotton கவுன்சில் அப்படிங்கிறதையும் ஒன்று உருவாக்கிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமா.
இப்போ அதே மாதிரி வந்து ஏற்றுமதி சம்பந்தமான விஷயங்களை டிஸ்கஷன் போயிட்டு இருக்காங்க. அடிக்கடி வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக தலைவரும் சரி, மத்திய அரசு சம்பந்தமான ஜவுளித்துறை ஆளுகளும் சரி, இது சம்பந்தமா டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கோவைக்கு வந்த மத்திய அமைச்சர் திருப்பூருக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காங்க. ஸோ மத்திய அரசு இந்த விஷயத்தை எப்படி உங்களை அப்ரோச் பண்ணுது, மத்திய அரசுடைய அணுகுமுறை, அவங்களுடைய செயல்பாடுகள் பற்றி உங்க கருத்து என்ன?
இல்ல, மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னாங்க, அரசு எந்த அரசா இருந்தாலும் என்னை பொறுத்தளவு என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன், எந்த அரசா இருந்தாலும் தொழில்துறைகளை வந்து உயர்த்துறதுக்குண்டான திட்டங்களை தான் வந்து அரசுகள் வந்து விரும்புறாங்க. ஆனா வந்து இத்தனை என்ன நடந்திருக்குது அப்படின்னா, முன்னால் இருக்கிறவங்களை வந்து அரசை தவறான முறையில பயன்படுத்தியிருக்காங்க, சுயநலத்துக்காக அவங்க பயன்படுத்துறங்காட்டி இந்த தொழில் வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்கு. இன்னைக்கு முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்திய அரசு வந்து ஒரு திறந்த மனதோடு வந்து இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் piyush goeal அவரும் வந்து இன்னைக்கு இருந்தாங்க. அதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் முருகன்ஜி அவரும் வந்திருந்தாருங்க. அதே மாதிரி தமிழக தலைவர் பிஜேபி தலைவர் அண்ணாமலையும் இருந்தாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா எல்லா உடைய ஜவுளித்துறை அமைச்சகத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் இன்னைக்கு இருந்தாங்க. இது வந்து அரசியல் மீட்டிங் மாதிரி இல்லாம இந்த தொழில வந்து மேம்படுறதுக்கு உண்டான வந்து கூட்டம் மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 11:30 மணிக்கு எவ்வளவு வந்தாங்க, 12 மணி வச்சுக்கலாம், 2 மணி நேரம் 2-2.5 மணி நேரம் வந்து இன்னைக்கு மீட்டிங் நடந்ததுங்க. அந்த மீட்டிங் பார்க்கும்போது அது அவங்களும் தேவை என்ன, நம்ம என்ன தேவை அவங்களும் வந்து அது புரியுற மாதிரி ஒரு நேரம் ஒரு ஒரு உருவாச்சு. அவங்க சொல்றது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வர மாதிரி உருவாச்சுங்க. இது வந்து அரசியல் இல்லாம முழுக்க முழுக்க இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள இந்த தொழில்துறையுடைய பாதிப்பிலிருந்து தொழிலை மீண்டும் வளர்ச்சி பாதை கொண்டு வரக்குண்டான சூழலை உருவாச்சுங்க. இது வந்து எங்களுக்கு அரசியல் மீட்டிங் மாதிரி எங்களுக்கு தெரியல, அதான் உண்மை.
சூப்பர் சூப்பர், நல்ல நல்ல பாயிண்ட். இப்போ சமீப காலங்களில் ஒரு 10-15 நாளா நூல் விலை அப்படியே உயராம இருக்கு, பஞ்சு விலையும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது எப்படின்னாங்க, இப்போ பஞ்சு விலை வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் 2ஆம் தேதி வந்து 40 ரூபாய் கிலோ கட்சி பண்ணாங்க. அதுக்கு பின்னால்தான் பார்த்தீங்கன்னா மாநில தழுவிய இது பெரிய போராட்டமாக வந்து உருவாச்சு. அதுக்கு அடுத்து ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு விலையேற்றம் இல்லை, பழைய விலையை தொடர்ந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரப்போகுது. இது எப்படின்னாங்க, இது ஒரு ஆரோக்கியமான விலையை விலை குறைப்பு மாதிரி தெரியல. எப்படின்னா நம்மளுக்கு தேவையான வந்து cotton வந்து ஒரு நூற்பாலைகளுக்கு வந்து விலை குறைந்து ஒரு தட்டும் தடுமாறி இல்லாம அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி பருத்தி வந்தால் மட்டும்தான், அதுக்கு அடுத்தது அதுல இருந்து நூல் விலை குறைந்தால் மட்டும்தான் ஆரோக்கியமான விலை குறைப்புங்க. இது வந்து எப்படின்னா இப்ப வந்து 2 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தம் ஆகல. ஒப்பந்தமான டைம்ல வந்து நம்ம அந்த விலையேற்ற நூல் விலையேற்றத்தால வந்து ஒப்பந்தம் பண்ண முடியாது, ஆர்டர் பூரா கை நிலை போயிடுச்சுங்க. ரெண்டாவது உள்நாட்டு வியாபாரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதங்களாக வந்து உள்நாட்டு வியாபாரங்கள் வந்து முழுமையாக நிறுத்தப்பட்ட மாதிரி இருக்கு. இந்த சூழல்ல வந்து இப்போ வந்து நூல் வந்து கேப்பாரற்று இருக்குது. அதனால வந்து நூற்பாலைகள் வந்து விலை குறைத்து அவங்க ஒரு மில்லு அவங்களுக்கு தகுந்த மாதிரி, அதான் முதல்ல சிண்டிகேட் போட்டு விலை ஏற்றுவாங்க. இப்போ அது இல்லாம அந்தந்த மில்லை என்ன சௌகரியத்துக்கு விற்கலாம், எவ்வளவு குறைத்து விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சுங்க. இப்ப இந்த விலை குறைப்புங்கிறத வந்து நம்பி நாம ஒண்ணுமே வந்து புதிய ஒப்பந்தங்கள் பண்ணக்கூடாதுங்க. நம்மளுக்கு வந்து தேவையான cotton, அதாவது நம்ம இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூற்பாலைகளுக்கு வந்து 50% வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த நூற்பாலைகளுக்கு நம்மளுக்கு வருஷம் ஒண்ணு தேவை பார்த்தீங்கன்னா 110 லட்சம் டு 115 லட்சம் பேர் நம்மளுக்கு தேவைப்படுதுங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும். அதுங்க அது போக வந்து நம்மளுக்கு பருத்தி இருப்பு இருக்கணுங்க. இதெல்லாம் ஒரு கரெக்டான ஒரு நிலை. அதாவது பருத்தி வந்து கரெக்டான நம்மளுக்கு வந்து இருப்பு இருந்து அதன் மூலியமா பருத்தி விலை கம்மியாகி நூல் விலை குறைத்தால் மட்டுமே இதுக்கு வந்து ஒரு நிரந்தரம் முடியுங்க. இப்ப வந்து இடைக்கால விலை ஏறுது ஏறுது இறங்குது அப்படிங்கிறது இப்ப அதுல இருக்கிற பிளேயர்ஸுடைய விளையாட்டு தான் அது. எப்படின்னா பஞ்சு இந்த நூல் ஸ்டாக் இருந்தால் ஸ்டாக் கம்மி பண்றதுக்காக வந்து விலை குறைச்சு கொடுக்குற மாதிரி தான் இது நடந்துட்டு இருக்குதுங்க. இது இந்த குறைப்புங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு ஆதாரம், அதாவது ஒரு நம்பி புதிய ஆதாரம் நம்பி எடுக்க முடியாது.
ஓகே சார், ரொம்ப அருமையான கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. இப்போ இந்த தொழில இருந்துட்டு இருக்கிற நம்ம சிறு குறு பனியன் உற்பத்தியாளர்கள், சிறு அளவுல பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நூல் விலைக்கு என்ன ஆகும், குறையுமா இல்லை மறுபடியும் ஏறுமா, தொழில் நடத்துறதா வேண்டாமா, வேலைக்கு ஆளுகளை கூட்டு வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை அளிக்கும் வார்த்தைகள் என்ன சார்?
இல்ல, இன்னைக்கு நடந்த விஷயத்துல பார்க்கும்போதுங்க, இன்னைக்கு வந்து நடந்த மத்திய அரசுடைய ஜவுளித்துறை அமைச்சர் வந்து பேசின வகையிலுமா இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கிற தொழில்துறையுடைய மனநிலையுமா பார்க்கும்போதுங்க, இந்த இப்ப இருக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு தொடர்ந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. ஏனென்றால் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளது திருப்பூரை சேர்ந்த fieo தலைவர் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசை வந்து திருப்பூர் கூட்டு வந்து இந்த தொழிலுடைய பிரச்சனை நேரடியாக வந்து விளக்குற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்தாரு. இதன் மூலியமா வந்து மத்திய அரசு வந்து தேவையானது, திருப்பூருக்கு தேவையானது, ஒட்டுமொத்த ஜவுளி தொழிலுக்கு தேவையானது என்ன வேணா பண்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் இதுவும் நிறுத்தக்கூடாது. திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா fieo தலைவர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த தொழிலை மீண்டும் நல்ல பாதை கொண்டு வரக்குண்டான சூழலை வந்து உருவாக்கி தரணும். எப்படின்னா இப்ப அவருக்கு இருக்கிற அனுபவங்களும் அவருக்கு இருக்கிற கான்டாக்டும் வந்து வேற யாருக்கும் இல்லை எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அவரு வந்து முன் வராரு, இந்த தொழிலை பாதுகாக்கணும், இந்த தொழில் மீண்டும் தொழில் நலநிலைக்கு வரணுங்கிற மன உறுதியோடு இருக்காரு. அப்படிங்கும் போது தொடர்ந்து வந்து இந்த திருப்பூர் உள்ள பின்னலாடை தொழிலை காப்பாற்ற முன் வர வேண்டும் அவருங்கிறது என்னுடைய முதல் கோரிக்கைங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, இந்த தொழிலுக்கு என்ன தேவை அப்படிங்கிற வந்து மத்திய அரசோட தொடர்ந்து கைக்கு நமக்கு கிடைக்கிற மாதிரிக்கு தொடர்ந்து நாம போராட வேண்டும், பயணிக்க வேண்டுங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே சார், அப்போ திருப்பூர் தொழில்துறையினர் நம்பிக்கையோடு அந்த பணிகளை தொடரலாம், நிச்சயமா வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்ல வரீங்க.
பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம பயன்படுத்துறதா பனியன் ஆடைங்க, பின்னல் ஆடை. இது எந்த காலகட்டத்திலுமே வந்து இதுக்கு அழிவு இல்லைங்க. தேவைகள் வந்து அதிகமா இருக்கு. அதுவும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா உலக அளவில் பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பருத்தி உற்பத்தியில வந்து இந்தியா வந்து முதலிடங்க. ஆடை ஏற்றுமதியில வந்து இந்தியா வந்து கடைசி இடத்துல இருக்குங்க. இது வந்து மத்திய அரசு மாநில அரசுக்கு தெரிய இப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இப்பதான் அவங்களுக்கு வந்து எல்லா நாங்க முழுமையா வந்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு நிலை உருவாகி இருக்குதுங்க. அதனால இனி வரும் காலம் வந்து இந்த தொழிலுக்கு வந்து வளர்ச்சி தானுங்க, வீழ்ச்சி இல்லை. அதாவது இதனால வந்து பாத்தீங்கன்னா நாம கரெக்டா அரசு கொண்டு போகல, அரசு நம்மளுக்கு செய்யறதுக்கு முன் வரலைங்க. இனி வந்து எப்படின்னா ரயில் தண்டவாளம் மாதிரி வந்துங்க, நம்ம வந்து அரசும் நம்மளோட பயணிக்கு ரெடியா இருக்கிறாங்க, நம்ம தொழில்துறையும் பயணிக்கு ரெடியா இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எதிர்காலத்துல வந்து உலக அளவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த பின்னலாடை தொழிலுக்கு பெரிய அளவு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது திருப்பூர் வந்து இதே மாதிரி திருப்பூர் 10 திருப்பூர் உருவாக்கு உண்டான சூழல் உருவாகுங்க. வரும் காலத்துல கண்டிப்பா நாம அதை கண்டிப்பா அதை அனுபவிப்போம். இப்ப இருக்கிற இந்த சிரமங்கிறது இது இப்ப இருக்கிற கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதா, இது விட்ட சீக்கிரம் வெளியே வந்துருவோம். அதுக்கு உண்டான முதன்மையா நடந்துட்டு இருக்கிறது இந்த விஷயம் இல்லாம, அதான் மத்திய அரசு வந்து சம்மந்தமா இன்னைக்கு வராருங்க, கோயம்புத்தூர் வந்து சம்மந்தமா திருப்பூருக்கு வராரு. அப்படிங்கும் போது திருப்பூருக்கு வந்து நல்ல நேரம் நம்மளுக்கு வந்து தொடங்கிருச்சுன்னு நம்ம நினைக்கலாம். இருக்கிற சிரமங்கள் வந்து வெளியே சீக்கிரம் வந்துருவோங்க. தொழில் வந்து 100% முதல்ல வர பழைய நிலையை விட நல்லா தொழில் ஓட்டுற மாதிரி ஒரு சூழல் உருவாகும்.
மிக்க நன்றி சார். நம்பிக்கை அளிக்கும் வார்த்தைகள், சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில இதே போல நம்ம சந்திப்போம். திருப்பூருக்கும் திருப்பூர் தொழில்துறையினருக்கும் திருப்பூர் தொழிலாளர்களுக்கும் எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை dollar city news தெரிவித்துக் கொள்கிறது. நம்மோட இணைஞ்சு நம்ம வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் உங்க கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.
நன்றி நேயர்களே. இதே போன்ற அடிக்கடி இந்த மாதிரி அப்டேட் செய்திகளுக்கு உங்களுடைய மொபைலுக்கு ஃப்ரீயா வரணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.